வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் நாம் என்ன பார்க்குறோம்னா, இந்த ஏப்ரல் மேயில் நாம் குளு குளுன்னு இருக்கிறதுக்கு எந்த இடத்துக்கு செல்லலாம்? இதோ கொடைக்கானலுக்கு வாருங்கள், குளு குளுன்னு இருங்கள். மலைகளின் இளவரசியான கொடைக்கானலில் உங்கள் கோடையை கொண்டாடுங்கள். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்க கொடைக்கானல் வாருங்கள். கொடைக்கானலை பற்றி நாம் இப்போது அறியலாம். முதல் பாருங்க, கொடைக்கானலில் நம்ம முதல்ல பார்க்க போகிற இடம் எதுன்னா, வரும்போதே தெரியும், அந்த டோல்கேட் தாண்டினால இருக்குது வந்து சில்வர் ஃபால்ஸ். இந்த சில்வர் ஃபால்ஸு எப்பவுமே வந்து அது தென் மாவட்டத்திலிருந்து வரக்கூடியவங்க வந்து இரவு நேரங்களில் வருவாங்க சிலது. அப்போ இந்த ஃபால்ஸ் வந்து நம்ம பகல் பார்க்க முடியாது. சிலவங்க திரும்பி வரும்போது இந்த ஃபால்ஸை பார்க்கலாம். அதாங்க சில்வர் ஃபால்ஸு தான். மக்களே, நம்ம கொடைக்கானலில் ரூம்லலாம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் நம்ம முதல்ல போய் பார்க்கறது கொடைக்கானலில் அமைந்திருக்கிற குறிஞ்சி ஆண்டவன் முருகன் திருக்கோயில் தாங்க. மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. அந்த குறிஞ்சி ஆண்டவன் முருகன் கோயிலை பார்க்கணுன்னு அருமையாக இருக்கும். நம்ம காலையில் முதல்ல குறிஞ்சி ஆண்டவர் முருகனை தரிசிப்போம். இப்போ சீசன் டைம் இல்லாதனால கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்குது. மற்ற டைம்லலாம் ஏப்ரல் மேலாம் அந்த கோயிலில் கூட்டம் அலை மோதுங்க. ஆமாங்க, நம்ம எப்பவுமே கொடைக்கானல் வந்தாச்சுன்னா முதல்ல குறிஞ்சி ஆண்டவரை தரிசனம் பண்ணிக்கிட்டு தான் மற்ற இடங்களை சுற்றி பார்க்க போகணுங்க. ஆமாங்க, வாங்க. ஒரே குறிஞ்சி ஆண்டவர் முருகரை தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்துக்குள்ளே படப்பிடிப்பு எடுக்கக்கூடாது, அறநிலையத்துறை ஆணைப்படி அது சட்டப்படி குற்றம். அப்படியே சாமி தரிசனம் பண்ணி வெளியே வந்தாங்க. வெளியே அப்படியே அண்ணன் குறிஞ்சி பழம் பிளாக் ஸ்டோர்னு ஒரு டீ கடை வச்சுருந்தாரு. அப்படியே அண்ணன் குறிஞ்சி பழம் அண்ணன் கடையில் போய் அண்ணன் ஒரு டீயை போடுங்கன்னு சொன்னேன். அவர் எனக்கு தம்பி தான் இருந்தாலும் பார்க்க அண்ணனே சொல்லிட்டேன். அண்ணனே சிரிச்சுட்டு உடனே அப்படியே அடுப்பை பற்ற வச்சுட்டு சிரித்த முகத்தோடு அப்படியே பாலை ஊற்றி டீயை போட்டாருங்க.
அந்த இஞ்சி டீ வேணுமான்னு கேட்டார். சரி இஞ்சி டீயே போடுங்கன்னேன். அதில் கோயிலை பற்றி கேட்டேன். என்ன இப்போ கூட்டம் குறவாக இருக்குண்ணே, ஏப்ரல் மேலே நிற்க முடியாது, பயங்கர ரஷ்ஷாக இருக்குண்ணே அப்படின்னாரு. அதில் அண்ணன் கொடைக்கானலை பற்றி சொன்னார். அதில் அப்படியே பூம்பாறையில் இன்னொரு முருகன் கோயில் இருக்குண்ணே, போயாச்சுன்னா அங்கேயும் போங்க அப்படின்னாப்புல. சரி இன்னைக்கு தான் வந்திருக்கோம், 2 நாள் இங்கே தான் இருக்க போகிறோம். சரி அப்படியே பூம்பாறையில் போய் அந்த முருகனையும் பார்த்துடலான்னு சொல்லிட்டு அண்ணன் டீயை போட்டாப்புல தம்பி. சரி தம்பி பேர் என்னன்னு கேட்டேன், பாலன்னு சொன்னாப்புல. அதனால் குறிஞ்சி பாலன்னா குறிஞ்சி ஆண்டவர் பேரை சேர்த்து குறிஞ்சி பாலன் டீ கடைக்கு பேரை வச்சுட்டேனே அப்படின்னாரு. அதனால் அண்ணன் செம்மனு டீயை போட்டார். பாருங்கள் அழகாக போடுறாரு டீ. பேசிகிட்டே இருந்தாப்புல. அண்ணன் அந்த யூடியூப் சேனலில் சொன்னேன் பாருங்கள், அப்படியே கலக்கலன்னு கலக்கிறாருங்க டீயை. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகிட்டார் அவர். நம்ம சேனல் நம்ம வீடியோலாம் பார்த்தோன்னா சப்ஸ்கிரைபர் ஆகி அவங்க கொடுத்தாரு. அந்த டீயை போட்டு அப்படியே தந்தாருங்க. அந்த குளிருக்கு அந்த டீயை குடிக்க செமையாக இருந்துங்க. நண்பர்களே, நம்ம கொடைக்கானலில் இன்னைக்கு முதல் நாளில் நம்ம அப்பர் லேக்கில் மதுரையிலிருந்து நம்ம நண்பர்கள் வந்து இன்னைக்கு சும்மா டூரிஸ்ட் மாதிரி வந்து எங்கள் லவ்வர்ஸ் டே மாட்டு அவங்கள்ட்ட வாழ்த்துக்கள். அண்ணா உங்கள் நேம் என்ன பேருண்ணே? Name
Ashok Kumar. Ashok.
Ashok Kumar. Very good. என்ன கிளம்புனீங்க?
Engineer.
Engineer. Very good. அவங்க இன்னைக்கு காதல் தினம் மாதிரி இன்னைக்கு காலைல மதுரையிலேருந்து கிளம்பியிருக்காங்க. அவங்க பயணம் வெற்றியடைய நம்ம LION focus YouTube channel சார்பாக நம்ம வாழ்த்துவோம். வாழ்த்துக்கள். அண்ணனுக்கும் ஒரு வாழ்த்துக்கள் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் பயணம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். Thank you. நண்பர்களே, நம்ம அந்த அடுத்தது இப்போ என்ன பார்க்கணும்னா, அந்த கொடைக்கானல் டவுனுக்குள்ளே மெயின் இடத்துல இருக்குது இந்த தமிழ்நாடு டூரிஸ்டோட போட் ஹவுஸ். ஆமாங்க, இந்த போட் ஹவுஸ் வந்து ஆளுக்கு தகுந்தாப்புல அவங்க வந்து டிக்கெட் சார்ஜ் போடுறாங்க. அதாவது சிங்கிளாகவும் போகலாம், 2 பேர், அப்புறம் 4 பேர், அப்புறம் ஃபேமிலி பேக்கேஜ்னு ஒன்று வச்சுருக்காங்க. அப்படி இந்த போட் ஹவுஸில் இருக்குது. இந்த போட் ஹவுஸில் வந்து நம்மளே மிதித்து போடுற மாதிரி போட் ஹவுஸில் வந்து போட்டு விட்ருக்காங்க. அப்படின்னு போகலாம், அது ஒரு என்ஜாய்மெண்ட்டு. அதில் வந்து சைக்கிளிங், இந்த சைக்கிள் வந்து நம்ம குழந்தைகளுக்கு இந்த சைக்கிள், அதாவது ஒரு மணிக்கூருக்கு வந்து 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த ஒரு மணிக்கு 100 ரூபா சார்ஜிங். அப்படியே அந்த சைக்கிளை எடுத்துகிட்டு அந்த கொடைக்கானல், அதாவது அந்த ஏரியை சுற்றி நம்ம அப்படியே வரலாங்க. அதே ஒரு மணிக்கு 1000. ஏன்னா அந்த ஏரியை சுற்றி வரும்போது கரெக்டாக 6 கிலோமீட்டர் இருக்குது. இந்த 6 கிலோமீட்டரும் நம்ம சுற்றி வரும்போது கரெக்டாக அந்த ஒரு மணி நேரமே போயிடும். நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக கொடைக்கானல் வந்துச்சுன்னா இந்த ஒரு இடத்துக்கு வந்து இதையும் செய்து பாருங்கள். அப்புறம் கொடைக்கானல் டவுனுக்குள்ளே இருக்கிற இன்னொரு இடம் வந்து வாக்கிங், அதாவது கொடைக்கானல் உள்ளூர் மக்களே இந்த இடத்துல வாக்கிங் போவாங்க. அப்படி வாக்கிங் போகிறதுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அந்த அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் ஒரு சர்ச்சு இருக்குது. அந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் அந்த வாக் போகிற இடம் இருக்குது. அதாவது ரெண்டு நுழைவாயில் கொடுத்துருக்காங்க. ஒரு நுழைவாயில் உள்ளே போய்ட்டு இன்னொரு நுழைவாயில் வரலாம். உள்ளே போகும்போதே இந்த மலைகளின் இளவரசின்னு சொல்லுவாங்க பாரு கொடைக்கானல், அதை பார்க்கலாங்க. அவ்வளவு இதாக இருக்குதுங்க. அதை பார்த்தோன்னே நமக்கு கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது. உள்ள கடைகள் வச்சுருக்காங்க, டீ ஷாப்பு, சின்ன சின்ன ஹோட்டல் எல்லாமே இருக்குங்க. இங்கே இதுக்கு உள்ள நுழைவுக்கு ஏதோ ஒரு ஆளுக்கு நபருக்கு வந்து 20 ரூபா டிக்கெட் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க. என்ட்ரன்ஸ் ஃபீஸ் 20 ரூபா வாங்கிட்டு உள்ளே போகணுங்க. கேமரா, மொபைல் எல்லாமே ஃப்ரீயாக நம்ம படப்பிடிப்புலாம் நடத்திக்கலாம். இது வந்து ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குங்க. அப்படி போகும்போது கண்டிப்பாக வந்தால் இந்த இடத்தையும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இப்போ வீடியோவில். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயங்க, கொடைக்கானலில் எல்லா பாதையுமே ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டுள்ளது. அந்த வீடியோவை பார்ட் 2வில் நாம் காணலாம்.